உம் கை பிடிச்சு நடக்க, உம் தோள் மீது சாய, தினம் உம்மோடு பேச, நானும் சித்தம் செய்ய, என் வாழ்வெல்லாம் நீரே, என் வழியெல்லாம் நீரே, என் பெலனெல்லாம் நீரே, எனக்கெல்லாமே நீரே. இயேசுவே என் நேசரே, என் வாலிபம் உமக்காகவே.
ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் எங்கள் அன்பின் நல் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே நாம் தியானத்திற்கு என்று எடுத்துக்கொண்ட தலைப்பு, தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற வாழ்க்கை. ஒரு வாலிபனாக, கர்த்தருடைய பிள்ளையாக பல நேரங்களில் நம்முடைய பெற்றோர்களுக்கு நம்ம மேல் எதிர்பார்ப்பு இருக்கிறது, நம்முடைய நண்பர்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிறது, பியர் பியர் ப்ரெஷர் இருக்குது, நம்மை சுற்றி இருக்கிறவர்களுக்கு நம்ம மேல், நம்முடைய டீச்சர்ஸ்க்கு நம்ம மேல் எதிர்பார்ப்பு, நம்முடைய ஊழியருக்கு நம்ம மேல் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அதே போல நம்மை படைத்த தெய்வத்திற்கும் நம்ம மேல் எதிர்பார்ப்பு இருக்கிறது. நாம் எப்படி வாழ வேண்டும், நம்முடைய வாழ்க்கையை எப்படி நடத்த வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் எதிர்பார்க்கிறவராக இருக்கிறார். கர்த்தருடைய சித்தத்தின்படி வாழ்கிற மனிதன் மாத்திரமே ஜீவிக்கிறான். Everybody else are just existing. சிலரை பார்த்து கேட்டிங்கன்னா, பிரதர் எப்படி இருக்கீங்க? ஏதோ இருக்கேன் பிரதர், வெந்ததை சாப்பிட்டு விதி வந்தால் போக வேண்டியதுதான், ஏதோ செடி மரம் கொடியெல்லாம் வாழுது, அதே போல் நானும் வாழ்ந்துட்டு போகிறேன், பூமிக்கு பாரமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்த்தருடைய பிள்ளை இப்படி வாழ வேண்டும் என்று தேவன் ஒருபொழுதும் எதிர்பார்க்கவில்லை. இந்த நாளிலே நம்முடைய இளைஞர்கள் பார்த்தீங்கன்னா பல காரியங்கள் செய்கிறாங்க, படிக்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, இன்டர்நெட் யூஸ் பண்ணுறாங்க, கமெண்ட் பண்ணுறாங்க, போஸ்ட் பண்ணுறாங்க. ஆனால் ஒரு கேள்வி என்ன? Are you living your life? Are you just existing in the world? இந்த உலகத்துல கர்த்தர் உனக்கு நியமித்த வெற்றி உள்ள வாழ்க்கையை நீ ஜீவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறாயா, அல்லது ஒரு சாமானிய ஜந்தை போல are you just existing in the world? இது நம்மை பார்த்தே நாம் கேட்க வேண்டிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நம்முடைய ஜெனரேஷன் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா they are very busy, ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க, ஃபுல் ஆஃப் இன்ஃபர்மேஷன். இன்டர்நெட் எடுத்தால் இன்ஃபர்மேஷன் இருக்குது, லேப்டாப்பை திறந்தா இன்ஃபர்மேஷன், சாட் ஜிபிடி திறந்தா இன்ஃபர்மேஷன், எதை திறந்தீங்கனாலும் ஃபுல் ஆஃப் இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஆனால் there is absolutely no transformation. நிறைய காரியங்களை படிக்கிறோம், ஆனால் அந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில மாறுதலை எதையுமே உருவாக்கவே இல்லை. We have so many followers, but we lack foundation. நிறைய பேர் நம்மை பின்பற்றுகிறவர்கள், நிறைய பேரை நம்ம பின்பற்றுகிறோம், ஆனால் நிலையான அஸ்திபாரத்தின் மேல் நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கை என்பது நமக்கு இல்லை. இந்த நாள்ல கர்த்தர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிற வாழ்க்கை. Let's talk about the life that God wants us to live. மூன்றாக நாம் பேச போகிறோம், a life with purpose, a life with purity and a life with passion. முதலாவதாக a purpose driven life. கர்த்தர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? ஒரு நோக்கம் நிறைந்த வாழ்க்கையாக, லக்கை நோக்கி செல்லுகிற வாழ்க்கையாக காணப்பட வேண்டும். எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்தை நாம் பார்க்கும்போது, For I know the plans that I have for you, declares the Lord. கர்த்தர் விதமாக சொல்லுகிறார், உன் பேரிலே நான் வைத்திருக்கிற நினைவுகள், சிந்தனைகளை அறிவேன், திட்டங்களை அறிவேன், அவைகள் தீமைக்கானவைகள் அல்ல, அவைகள் நன்மைக்கானவைகள் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன? God has a plan for your life. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கை குறித்து ஒரு திட்டம் வைத்தவராக இருக்கிறார். ஏதோ போறாங்க, ஏதோ வர, no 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 no. God knows what's happening in your life and he has determined it to the iota. கடைசி டீட்டெயில் வரைக்கும் கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில திட்டமிடுகிறவர்களாக காணப்படுகிறார். ஏதோ ஆக்சிடென்டலாக நீங்கள் பிறந்தவர்கள் கிடையாது. ஏதோ ஒரு ரேண்டமா ஒரு கும்பல் இருந்து சூஸ் பண்ண ஆள் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. இந்த ஆப்பிளுடைய ஃபவுண்டர் இருக்கிறார் ஸ்டீவ் ஜாப்ஸ். அவரிடத்துல ஒரு முறை who are the most powerful people, பவர்ஃபுல்லான வல்லமை உள்ளவர்கள் யார் என்று கேட்கும்போது அவர் சொன்னாரு, the most powerful people are the people who found their purpose early in life. அதாவது தங்களுடைய வாழ்க்கையில மிக ஏர்லியாகவே, ஆரம்பத்திலேயே தன்னுடைய வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை எவன் கண்டுபிடிக்கிறானோ அவனே வலிமை நிறைந்தவன் என்று சொல்லி ஸ்டீவ் ஜாப்ஸ் சொல்லுகிறார். வேதாகமத்துல நாம் பார்க்கும்போது யோசேப் என்ற ஒரு அழகான கேரக்டர் இருக்கிறாருங்க. ஈவன் பிஃபோர் ஹிம், ஸ்டீவ் ஜாப்ஸ்க்கெல்லாம் முன்னாடியே யோசேப்பு இருக்கிறார். யோசேப்புடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பல நேரங்களிலே பல இடங்களிலே அவன் சோர்ந்து போகக்கூடிய சூழ்நிலை எல்லாம் வந்தது. அவன் அடிமையாக இருந்தான், கனவை மறக்கவில்லை. போத்திபார் வீட்டில் வேலை செய்தான், கனவை மறக்கவில்லை. தன்னுடைய பிரதர்ஸால, தன்னுடைய சகோதரரால விற்கப்படுகிறான். ஆனாலும் அவனுடைய வாழ்க்கையின் நோக்கத்தை ஒருபொழுதும் அவன் மறக்கவே இல்லை. பல நேரங்கள்ல பலர் கேட்கிறாங்க, யோசேப்பால எப்படிங்க தவறே செய்ய முடியாம இருந்தது என்றால் அவனுடைய வாழ்க்கை லக்கை நோக்கி ஓடினதுனால அவனால தவறே செய்ய முடியாமல் போகிறது. உன்னுடைய ஃபியூச்சரை பத்தி உனக்கு குழப்பமா இருக்கும், ஸ்டடீஸை பத்தி குழப்பமா இருக்கா, கெரியர் பத்தி குழப்பமா இருக்கா, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை பத்தி குழப்பமா இருக்கா? Ask this to God. God, what is your plan for my life? எப்போதெல்லாம் உங்களுக்கு குழப்பம் வருதோ ஆண்டவர்கிட்ட கேளுங்க, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கை குறித்து உம்முடைய திட்டம் என்ன? நீங்க கேட்டு பாருங்க. கர்த்தர் அவருடைய திட்டத்தின்படி உங்களை வணைகிறவராக காணப்படுவார். கர்த்தருடைய திட்டம் என்பது it is not about our comfort, it is about our calling. கர்த்தருடைய திட்டம் நம்முடைய சௌகரியத்துக்கு ஏற்ற பொழுது இருக்கிறதில்லை, நம்முடைய அழைப்புக்கு நேராக நம்மை வழி நடத்துகிறதாக காணப்படுகிறது. முதலாவதாக தெய்வம் எதிர்பார்க்கிற வாழ்க்கை it is a purpose driven life. நோக்கத்தினால், லக்கினால், கர்த்தருடைய சித்தத்தினால் நிரப்பப்பட்ட வாழ்க்கையாக, நிறைந்த வாழ்க்கையாக வாழ கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். இரண்டாவதாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை பார்க்கும் பொழுது அழகாக வசனம் சொல்லுகிறது, Be holy because I am holy. நான் பரிசுத்தராய் இருக்கிறதை போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இரண்டாவதாக கர்த்தர் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிற வாழ்க்கை எப்படி காணப்படுகிறது என்றால், ஒரு தூய்மையான வாழ்க்கையை தெய்வம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த உலகம் it's a impure world. இந்த உலகம் அசுத்தம் நிறைந்த உலகமாக இருக்கிறது. இந்த அசுத்தம் நிறைந்த உலகத்திலே ஒரு தூய்மை உள்ளவனாக வாழ வேண்டும், பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ வேண்டும் என்று தெய்வம் எதிர்பார்க்கிறார். A pure life in this impure world. எப்படிப்பட்ட பரிசுத்தமா? தெய்வத்தை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக நாம் காணப்பட வேண்டும். இந்த நாள்ல நாம் வாழ்கிற உலகத்துல purity is a rare thing. எதுல பார்த்தீங்கன்னாலும் கலப்படம். சாப்பிட்ற பொருளா இருக்கட்டும், படிக்கிற படிப்பா இருக்கட்டும், நம்ம என்னதான் செஞ்சு பாருங்களேன், எது எடுத்தாலும் பியூரான காரியம் என்று சொல்வதற்கு இல்லை. எல்லாத்துலேயுமே கலப்படமாய் போய்கிட்டு இருக்குது. நாம் வாழ்கிற கலாச்சாரம் எவ்ரி திங் is okay. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், not everything builds you. எல்லாம் உன்னை கட்டுவிப்பதில்லை, எல்லாம் உனக்கு உகந்ததாக இல்லை, எல்லாம் உன்னை வழி நடத்துகிறதாக இல்லை. வசனம் அழகாக நமக்கு சொல்லுகிறது, தேவனுக்கு பிரியம் உள்ளவர்களாக நாம் வாழ, பரிசுத்தம் உள்ளவர்களாக வாழ நாம் பிரயாசப்பட வேண்டும். உதாரணத்துக்கு வேதாகமத்திலே தானியேல் என்ற ஒரு அழகான தீர்க்கதரிசி இருந்தார். அந்த தானியேல் தீர்க்கதரிசியை நாம் பார்க்கும்போது, he was a teenager in Babylon. Babylon என்றது இன்னைக்கு இருக்கக்கூடிய let's say Las Vegas, நல்ல ஹை எண்டான ஒரு பார்ட்டி பிளேஸ் எடுத்துக்கொள்ளுங்களேன். அப்படிப்பட்ட பார்ட்டி பிளேஸ் தான் அந்த நாட்களில் Babylon. It was high in architecture. நல்ல வணிகத்துல உயர்ந்திருந்தது, நல்ல சுத்தி பார்க்கக்கூடிய இறங்க இருந்தது, நல்ல தொங்கு தோட்டங்கள் காணப்பட்டது, சீலிங்ல பல வகையான wonders were there in Babylon. A lot of celebration all the time. அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வசனம் அழகாக சொல்லுகிறது. தானியேல் ஒன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தானியேல் சொல்கிறான், I will not defile myself. இந்த பாபிலோன்ல எவ்வளவு மோசமான காரியங்கள் காணப்பட்டாலும், எவ்வளவு கேவலமான காரியங்கள் காணப்பட்டாலும், கர்த்தருக்கு விரோதமாக இருக்கிறதா ட்ரெண்டை போல காணப்பட்டாலும், தானியேல் சொல்லுகிறான், I will not defile myself. நான் ஒருபொழுதும் என்னை அசுத்தப்படுத்திக் கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறான். எல்லாரும் அந்த இடத்துல ராஜாவிடத்துல தலை வணங்கி நின்ற பொழுது தானியேல் தலை நிமிர்ந்து நின்றவனாக இருந்தான். எப்பொழுதும் தன்னுடைய வழக்கத்தின்படியே ஜெபிக்கிறவனாக காணப்பட்டான். ஜெபம் பண்ணா சிங்க கெபியில போட்டுருவன்னு சொல்றாங்க. ஆனா கூட தானியேல் நிறுத்தலைங்க. ஏன் தெரியுமா? அவனுடைய வாழ்க்கையில அங்க இருக்கிற பாபிலோனியர்களை போல அல்ல, தன்னை அழைத்த தெய்வத்தை போல பரிசுத்தம் உள்ளவர்களாக கர்த்தர் அழைத்த அழைப்பிலே நிற்க வேண்டும் என்று சொல்லி விரும்பினவராக காணப்படுகிறார். சோ நான் முதலாவதாக உங்களுக்கு சொன்ன சொல்ல விருப்பப்படுகிற நல்ல வார்த்தை, முதலாவதாக நான் உங்களுக்கு சொன்னேன், பர்பஸ் ட்ரிவன் லைஃப், ஒரு நோக்கம் நிறைந்த வாழ்க்கை. இரண்டாவதாக a life of purity in this impure world. இந்த அசுத்தமான உலகத்திலே ஒரு பரிசுத்தமான வாழ்க்கையை தெய்வம் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய கண்களிலே பரிசுத்தம், நம்முடைய பார்வையிலே பரிசுத்தம், நம்முடைய இதயத்திலே பரிசுத்தம். நம்முடைய நண்பர்களை ஜாக்கிரதையாக தெரிந்து கொள்ள வேண்டும். Don't let the world squeeze you into its mold. Let God shape you as he desires. இந்த உலகம் தங்களை போல உங்களை வனவழிக்க ஒருபொழுதும் விட்டு விடாதீங்க. கர்த்தருடைய சித்தத்தின்படி கர்த்தர் நம்மை மாற்றட்டும், கர்த்தர் நம்மை உருமாற்றட்டும், கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை நடத்தட்டும். மூன்றாவதாக a passionate life for God and people. தெய்வம் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? தெய்வத்திற்காகவும் மனிதனுக்காகவும் பேஷனேட்டாக ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும், ஒரு சாதிக்க வேண்டும், கர்த்தருக்கென்று வைராக்கியமான காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு பேஷனேட்டான லைஃப் நாம் வாழ வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். ரோமர் பனிரெண்டாம் அதிகாரத்திலே பதினோராம் வசனத்தை பார்க்கும்பொழுது வசனம் சொல்லுகிறது, never be lacking in zeal, but keep your spiritual fervor serving God. வசனம் அழகாக சொல்லுகிறது, சோம்பேறியாக இருக்காதே, எப்பொழுதும் ஆவியிலே அனல் உள்ளவர்களாக கர்த்தருக்கு சேவை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று வசனம் சொல்லுகிறது. அப்படி என்றால் என்ன? எப்பொழுதுமே உள்ளே ஒரு அக்கினி எரிகிறவர்களாக, something must be burning inside you. ஒரு சோம்பேறியை போல, ஒன்றும் இல்லாதவர்களை போல அமர்ந்திருக்கல்ல, ஒரு பேஷனேட்டான பர்சனாக நாம் இருக்க வேண்டும் என்று தெய்வம் விரும்புகிறார். கர்த்தர் பார்க்கும்போது அழகாக, he wants us to live with fire filled faith, not lukewarm living. வசனம் அழகாக சொல்லுகிறது, அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வாழ்கிற வாழ்க்கை தேவனுக்கு பிரியமில்லாத வாழ்க்கை. எய்தர் கர்த்தருக்கென்று வைராக்கியமான நில்லுங்க, இல்லைன்னா வழி விலகி போயிடுங்க என்று வசனம் சொல்லுகிறது. அதான் வசனம் சொல்லுகிறது, கடைசி நாளிலே பரிசுத்தமா இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், பாவத்தில் இருக்கிறவன் இன்னும் பாவம் செய்யட்டும். அப்படி என்றால் என்ன?
இந்த நாட்களிலே இறைவனுக்கு ஒரு பேஷனேட்டாக, தெய்வத்திற்கென்று வைராக்கியம் உள்ளவர்களாக வாழ்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். பவுல் சொல்லுகிறார் அழகாக, சுவிசேஷத்தை நான் அறிவிக்காவிட்டால் எனக்கு ஐயோ என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் என்ன? அவனுடைய வாழ்க்கையின் லட்சியமே சுவிசேஷத்தை அறிவிக்கிறதாக காணப்பட்டது. தாவீதுக்கும் கோலியாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்த பொழுது தாவீது கோலியாத்தை நோக்கி ஓடுகிறவனாக காணப்பட்டானே தவிர கோலியாத்தை விட்டு பின்னாடி திரும்பி ஓடுகிறவனாக காணப்படவில்லை. என்ன சொல்ல விருப்பப்படுகிறேன் இளைஞர்களே, நீங்கள் கர்த்தருக்கென்று வைராக்கியமாக எழும்புகிறவர்களாக, பிரகாசிக்கிறவர்களாக, உள்ளங்கள் கொழுந்து விட்டு எரிகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்ப தெய்வம் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும்? முதலாவதாக it will be a purpose driven life. அது நோக்கம் நிறைந்த வாழ்க்கையாக, லக்கை நோக்கி செல்லுகிற வாழ்க்கையாக காணப்படும். இரண்டாவதாக it will be a pure life. அது இந்த அசுத்தமான உலகத்துல பரிசுத்தமான வாழ்க்கையாக, தேவனுக்கு உகந்த வாழ்க்கையாக காணப்படும். மூன்றாவதாக அது பேஷனேட்டான life for God and people. கர்த்தருக்கும் ஜனங்களுக்கும் வைராக்கியம் உள்ள ஒரு வாழ்க்கையாக காணப்படும் என்று சொல்லுகிறது. இந்த நாள்ல நான் உங்களுக்கு சொல்லுகிற நல்ல வார்த்தை, God has a plan for you. கர்த்தருடைய வாழ்க்கைக்கென்று ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார், ஒரு தீர்மானத்தை வைத்திருக்கிறார். கர்த்தருடைய திட்டத்திற்கு உன்னை ஒப்பு கொடுத்து விடு, கர்த்தர் காரியங்களை வாய்க்க செய்வார். நண்பர்களை பார்க்காதே, உலகத்தை பார்க்காதே, இன்னைக்கு போயிட்டு இருக்க ட்ரெண்டை பார்க்காதீங்க, மூவி பஃபெல்லாம் பார்க்காதீங்க. பரிசுத்தமாக வாழ முயற்சி செய்யுங்கள். Stay pure in this polluted world. இந்த உலகத்துல எங்கேயுமே நீங்க பார்த்தீங்கன்னா யோக்கியமானதோ உண்மையானதோ நீதியானதோ நியாயமானதோ என்று ஒன்று இல்லை. கிறிஸ்தவர்களாக பிறந்த நாம் இப்படிப்பட்டவைகளை இருக்காவிட்டால், கிறிஸ்தவர்களாக பிறந்த நாம் பரிசுத்தமாய் இல்லாவிட்டால், கிறிஸ்தவர்களாக பிறந்த நாம் தூய்மையாக இல்லாவிட்டால் எப்படி இது சாத்தியமாகும்? தெய்வம் எதிர்பார்க்கிற வாழ்க்கை எப்படிப்பட்ட வாழ்க்கை? பரிசுத்தமுள்ள வாழ்க்கையாக, தூய்மை உள்ள வாழ்க்கையாக காணப்பட வேண்டும். மூன்றாவதாக it must be a passionate life. கர்த்தருக்கென்று வைராக்கியமாக ஏதாவது செய்ய வேண்டும், ஆர்வத்தோடு வாழ்கிற வாழ்க்கையாக காணப்படட்டும். இளைஞர்களே, வாலிப சமுதாயங்களே, இந்த நாளிலே இந்த உலகம் உங்களை மாற்ற ஒருபொழுதும் அனுமதிக்காதீங்க. உலகத்துக்கு ஏற்ற வேஷத்தை ஒருபொழுதும் தெரிந்து கொள்ளாதீங்க. நீ உலகத்தை மாற்றுகிற கருவியாக கர்த்தர் உன்னை மாற்றுவார். இதனால் நான் உங்களுக்கு சொல்ல விருப்பப்படுகிற நல்ல வார்த்தை, what is a God given life? கர்த்தரால் வழிநடத்தப்படுகிற வாழ்க்கை என்றால் என்ன?
ஹண்ட்ரட் பர்சன்ட் கர்த்தருடைய சித்தத்தின்படி நடக்கிற வாழ்க்கையாக ஒவ்வொரு காரியம் ஆண்டவரிடத்துல கேட்டு, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையை எப்படி நடத்தும்பா, என்னுடைய வாழ்க்கையில என்ன நோக்கம் ஆண்டவரே, எதற்காக என்னை உருவாக்கிறீர், என்னுடைய வாழ்க்கையில என்ன தரிசனத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறீர், என்னை கொண்டு எதை செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்று சொல்லி கர்த்தருடைய நோக்கத்தை அறிந்தவர்களாக, உலகத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாதபடி தெய்வத்திற்கென்று உங்களை வேறு பிரித்தவர்களாக, பரிசுத்தம் உள்ளவர்களாக, எல்லாவற்றுக்கும் மேலாக அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் ஒரு இன்க்ளூசிவான லைஃப் ஸ்டைல்ல இல்லாதபடி தெய்வத்துக்கென்று வைராக்கியமாக எழும்பி பிரகாசிக்கக்கூடிய வாலிபர்களாக, பேஷனேட் பீப்புள் ஆஃப் காடாக நீங்க வாங்க. கர்த்தர் உங்களை பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் உங்களை வாழ்க்கையை மாற்றி வைப்பார். தேவனுக்கு உகந்த வாழ்க்கையை நாம் வாழ்வோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம் கண்களை மூடி தலைகளை தாழ்த்தி கர்த்தரை நோக்கி பார்ப்போம். எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக தந்தையே, இந்த நல்ல மாலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த வேளையில கூட கர்த்தாவே, உலகத்திற்கு பின்பதாக, தங்களுடைய ஆசை பாசங்களுக்கு பின்பதாக, தங்களுடைய சொந்த லட்சியங்களுக்கு பின்பதாக எல்லாரும் ஓடிக்கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே உமக்கு உகந்தவர்களாக வாழ ஒரு கூட்ட ஜனங்களை கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. இவர்கள் உம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். நீர் இவர்களுக்கென்று உயர்ந்த திட்டங்களை வைத்திருக்கிறீர். தீமைக்கானவைகள் அல்ல, நன்மைக்கான திட்டங்களை வைத்திருக்கிறீர். வேத வசனம் சொல்லுகிறது, அவர் எளியவனை புழுதியிலிருந்து எடுத்து சிறியவனை குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அமர பண்ணுகிறார் என்று வசனம் சொல்லுகிறது. ஆண்டவரே கர்த்தாவே, உமக்கு உகந்த பிள்ளைகளாக, உம்முடைய சித்தத்தை செய்கிறவர்களாக, வாழ்க்கையில நோக்கத்தோடு இருக்கிறவர்களாக, பர்பஸ் ட்ரிவன் பீப்புளாக எங்களுடைய பிள்ளைகள் காணப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. எல்லா சூழ்நிலையிலும் அப்பா நீர் விரும்புகிற பரிசுத்தம் எங்களுடைய வாழ்க்கையில காணப்படட்டும் அப்பா. எங்களுடைய நடக்கையில, எங்களுடைய செய்கையில, எங்களுடைய பார்வையில, எங்களுடைய பேச்சில, எங்களுடைய சிந்தனையில நீர் விரும்புகிற பரிசுத்தம் காணப்படட்டும் ஆண்டவரே. இந்த உலகம் ஒருபொழுதும் எங்களுக்குள்ளாக ஊடுருவாதபடி கர்த்தர் விரும்புகிற பிள்ளைகளாக உம்மை போல நாங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்தருளுங்கப்பா. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகம் என்று போய்கொண்டிருக்கிற வழியில இன்க்ளூசிவாக, வெதுவெதுப்பாக, இதுவும் சரி அதுவும் சரி என்று ஒரு குழம்பிய நிலையில் இல்லாதவர்களாக, கர்த்தருக்கென்று வைராக்கியமாக வாழ்கிற பிள்ளைகளாக, வேறுபட்ட ஜீவியம் உள்ளவர்களாக, தெய்வத்திற்கென்று வைராக்கியமாக ஊழியம் செய்கிறவர்களாக, கர்த்தருக்கென்று வைராக்கியமாக பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக நாங்கள் காணப்பட கர்த்தர் உதவி செய்தார்கள். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி நாமத்திலே ஒவ்வொருவரையும் பெயர் பெயராக தனித்தனியாக நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். நீர் விரும்புகிற பிள்ளைகளாக நாங்கள் வாழ கர்த்தர் உதவி செய்யும். கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனும் இரக்கமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.